அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் 57 வயது முதியவனும் 19 வயது இளைஞனும் கஞ்சா போட்டுட்டு கஞ்சா போதையில் 9 வயது குழந்தைய பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை பண்ணிட்டாங்க. அதனால் கஞ்சாவை தடை பண்ணுங்க அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் டாஸ்மாக்கை ஒழிக்கணும், இந்த டாஸ்மாக்கால் நிறைய குடும்பம் சீரழியுது, அதனால் டாஸ்மாக்கை தடை பண்ணுங்க அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற தும்கூர் மாவட்டத்தில் சவுடேஸ்வரி அம்மன் அப்படிங்கிற ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே ஒரு சாமியாரும் இருக்கிறான். அந்த சாமியாரை இப்போது கைது பண்ணியிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துலேயே தங்கி படிக்கிறதுக்கு ஒரு ஹாஸ்டலும் இருக்குது. அந்த ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற அந்த பெண் பிள்ளைகள்கிட்ட இவன் தப்பாக நடந்துக்கிட்டான். அதனால் இவனை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இது எப்படி வெளியே வந்துச்சு? இவன் கொடுத்த கம்ப்ளைண்டாலேயே இவன் மாட்டிக்கிட்டான். இவனுக்கு வெளியே சொல்ல முடியாத இடத்துல, காட்டக்கூடாத இடத்துல தீராத ஒரு தோல்வியாதி. மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த அம்மன் கோவில் பூசாரிக்கு காட்டக்கூடாத இடத்துல ஒரு பிரச்சனைங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு முன்னாள் உதவியாளர்கிட்ட கேட்டிருக்கிறான். ஏன்னா இப்போ இருக்கிற உதவியாளர் வந்து ஏதாவது காட்டி கொடுத்துட்டானா என்ன பண்ணுறது, அதனால் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் துணை இருந்தானே, அந்த முன்னாள் உதவியாளர்கிட்ட நம்ம உதவி கேட்போம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி அவனுக்கு உதவியாக இருந்த அந்த உதவியாளர்கிட்ட உதவி கேட்குறான். அவனும் இப்படியான ஒரு நேரம் வரும், நம்ம பழி வாங்குவோம் அப்படின்னு மனசில் வஞ்சம் வச்சு காத்துக்கிட்டே இருந்திருக்கிறான். அது இவனுக்கு தெரியல பாருங்க. ஒரு அம்மன் கோவில் பூசாரிக்கு அவன் என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறாங்கிறது இவனால் கண்டுபிடிக்கவே முடியல. இவனுக்கு இருக்கிற அந்த பிரச்சனையை சொல்லி அழுது இருக்கான். இந்த மாதிரி எனக்கு காட்டக்கூடாத இடத்துல ஒரு தோல் வியாதி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிருக்கிறான். ஒரு நல்ல மருத்துவரை பாருங்க அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான். அவன் எப்படியாப்பட்ட உதவியாளராக இருப்பான்னு பாருங்க. ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த கோவில் பூசாரிக்கு பிரச்சனை, அதை சாமிகிட்ட சொல்லி தீர்த்துக்க அப்படின்னு சொல்லாமல் ஒரு நல்ல டாக்டரை பாரு அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்கான். சரி நீயே சொல்லு, நல்ல டாக்டர் யார் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அவன் ஒரு லேடி டாக்டரை கை காட்டியிருக்கான். இந்த லேடி டாக்டர்கிட்ட போங்க, இவங்க மருந்து கொடுப்பாங்க, உடனே நல்லாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதுக்கு இந்த சாமியார் என்ன சொல்லியிருக்கான்னா, எனக்கு வெக்க வெக்கமாக வருது, நான் லேடி டாக்டர்கிட்ட காட்ட மாட்டேன், எனக்கு அந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறான். பரவாயில்ல, நீ நேரில் போனால் தானே வெக்கம் வரும், வீடியோ காலில் பேசுவாங்க, நீ வீடியோ காலில் அந்த இடத்த காட்டிரு, அவங்க மருந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சரி என்ன பண்ணுறது, நம்ம வீடியோ கால்லையாவது காட்டுவோம், ஏன்னா நோய் தீரணுமே, தீராத வியாதியாக வந்திருக்குதே. அந்த டாக்டரும் வீடியோ காலில் வந்திருக்கிறாங்க. எந்த இடம்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. இவனும் அவுத்து போட்டு எல்லாத்தையும் காட்டிட்டான். அந்த வீடியோவை அந்த டாக்டரும் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பேரம் பேசுகிறாங்க. நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், அந்த மருந்தை போட்டால் உடனே சரியாயிரும், அதுக்கு தேவையான பணத்தை அனுப்பி வை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கிறான், நான் ஒரு பெரிய சாமியார், சூப்பர் ஸ்டாரே வந்து காலில் விழுவார், பிரதமரே வந்துட்டு எனக்காக காத்திருப்பார், என்கிட்டயே பணம் கேட்குறியா அப்படின்னு அந்த லேடி டாக்டர்கிட்ட சண்டைக்கு போயிருக்கான். நீ மரியாதையாக பணம் கொடு, நான் கேட்கும்போதே கொடுத்துருந்தா மருந்துக்கு மட்டும் வாங்கியிருப்பேன், இப்போது அதிகமாக பணம் வேணும், நான் கேட்குற பணத்தை நீ கொடுக்குறியா இல்லை இந்த வீடியோவையெல்லாம் விபி ராக்கர்ஸுக்கு அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு அந்த லேடி டாக்டர் மிரட்டியிருக்கு. இதை கேட்டுட்டு என்ன என்னவே மிரட்டுறியா, நான் போலீஸுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்கிறான். உடனே அந்த சைபர் கிரைமும், ஒரு மடாதிபதிக்கே பிரச்சனையா, மடாதிபதிக்கே மிரட்டலா, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு வேக வேகமாக ஓடியாந்துருக்காங்க. இவனும் ரொம்ப சந்தோஷத்தில் இவன் தான் இவன் தான் இவன் தான் என்னை பணம் கேட்டு மிரட்டினான் அப்படின்னு காட்டி கொடுத்துட்டான். அந்த முன்னாள் உதவியாளரையும் அந்த லேடி டாக்டரையும் இவன் காட்டி கொடுக்குறான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கிறாங்க. இந்த போலீஸு பார்த்து விசாரிக்க வேணாம், எதை விசாரிக்கணுமோ அதை மட்டும் விசாரிக்க வேணாம். மிரட்டி இருக்கிறாங்க போலீஸ். உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு மிரட்டி இருக்கிறாங்க. அந்த போலீஸ் மிரட்டின மிரட்டில் அவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டான். இப்படியா மிரட்டுறது? எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இந்த சாமியாரை நம்பாதீங்க, இவன் ஒரு ஃப்ராடு. நான் இவன் கூட இருக்கும்போதே அந்த பெண் குழந்தைகள்கிட்ட ரொம்ப தப்பாக நடந்துகிட்டு இருந்திருக்கிறான். அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நானும் பக்கத்திலே நின்னேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அவன் பண்ணுற எல்லா தப்புக்கும் நானும் உடந்தையாக இருந்திருக்கிறேன். அவன் எங்கேயாவது ரூம் போட்டான்னா அவனை உள்ளே விட்டுட்டு நான் ரூமுக்கு காவல் இருப்பேன் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இந்த சாமியார் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இவனுக்கு எதிராகவே திரும்பிருச்சு. என்னடா இப்படி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறானே, நம்ம போய் விசாரிப்போம் அப்படின்னு அந்த பள்ளிக்கூடத்தில் போய் விசாரிக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகள்கிட்ட விசாரிக்கிறாங்க. அங்கிருந்த பெண் குழந்தைகள்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், இதெல்லாம் நடந்துச்சு, 4 வருஷமாக இது நடக்குது அப்படின்னு ஒரு புள்ள சொல்லியிருக்கு. ஒரு குழந்தைய, ஒரு பெண் குழந்தைய 4 வருஷமாக அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணியிருக்கிறான். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அங்கே இருக்கிற மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த சௌடேஸ்வரி அம்மன் சும்மாவே இருந்திருக்குதுங்க. ஒரு சக்தி வாய்ந்த கோவில் சௌடேஸ்வரி அம்மன் கோவில்.
அதுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஹாஸ்டல் இருக்குது. இந்த அம்மன் பார்வையில் குழந்தைகளுக்கு எதுவும் நடக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்குறாங்க. அங்கேயே தங்கி படிக்கிறதுக்கு அந்த ஹாஸ்டல்லையும் விட்டுட்டு வராங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி பக்கத்தில் இருக்கும்போது இவன் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்கிறான். இப்போது தப்பு இவன் மேலேயா அந்த சாமி மேலேயா? இந்த இடத்துல சாமி இல்லைன்னு சொல்லுவான்னு தானே எதிர்பார்க்குறீங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் ஏன் அதை சொல்லணும்? சாமி இல்லைன்னு நான் ஏங்க சொல்லணும்? அப்படி சொன்னால் உடனே கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்றுவீங்க. அப்புறம் நாளைக்கு ஓடுற ரயிலை குறுக்க பூந்து நிப்பாட்டுவீங்க, சாலை மறியல் பண்ணுவீங்க, அரசாங்கத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்துவீங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த இடத்துல எதை தடை பண்ணணும்? சாமி பேரை சொல்லிட்டு நான் ஒரு சாமியார் அப்படிங்கிற போர்வையில் எல்லா தப்பும் பண்ணுறான். மக்கள் சாமி மேலே இருக்கிற பக்தியில், சாமி மேலே இருக்கிற நம்பிக்கையில் எல்லா தப்புக்கும் உடந்தையாக இருக்கிறாங்க. அந்த பாலியல் குற்றவாளிக்கு பாதுகாப்பாக யார் இருக்கிறா? கடவுள். ஒரு கோவில் மடாதிபதி அப்படிங்கிறதுனாலேயே அவனை கைது பண்ண முடியல. ஒரு பாலியல் குற்றவாளி நேரடியாக போய் கைது பண்ண முடியல, ஜாமத்தில் போய் கைது பண்ணுறாங்க, நடுராத்திரியில் போய் கைது பண்ணுறாங்க. ஏன் ஒரு மடாதிபதியை கைது பண்ணுறாங்க, ஒரு சாமியாரை கைது பண்ணுறாங்க? அவனை எது பாதுகாக்குது? அந்த கடவுள் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நிற்கிது. இந்த இடத்துல நான் கடவுள் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். எதை தடை பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அந்த கேஸில் கஞ்சாவை தடை பண்ணணும், இன்னொரு கேஸில் டாஸ்மாக்கை தடை பண்ணணும். இந்த கேஸில் எதை தடை பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் தெரிஞ்சால் ஃபோன் பண்ணி கூட சொல்லுங்கள், தடை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.